Delhi Sengottai அருகே கார் வெடித்து பதிமூன்று பேர் உயிரிழந்த சம்பவமே இன்னும் அடங்காத நிலையில் ஜம்மு காஷ்மீரின் நௌகாம் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வெடித்ததில் ஏழு பேர் பலியாகியுள்ள சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு என்ன நடந்தது பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகரில் நௌகாம் காவல் நிலையம் அமைந்துள்ளது. இங்கு திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடிபொருட்கள் வெடித்து சிதறியுள்ளன. காவல் நிலையம் முழுவதும் தீயால் சூழப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து கேள்விப்பட்ட அடுத்த நொடி விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்பு படையினர் தீயை அணைத்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த வெடி விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதில் ஒரு சிலர் கவலைக்கிடமாக உள்ளதால் இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. அதே சமயம் காவல் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் அனைத்தும் தீயில் எரிந்து நாசமாகின. பரிதாபாத்தில் பயங்கரவாதிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அமோனியம் நைட்ரேட் உள்ளிட்ட முன்னூற்றி அறுபது கிலோ வெடிபொருட்களை ஆய்வு செய்த போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அதேபோல வெடிபொருட்கள் வெடித்து சிதறிய இடத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட ரசாயனங்கள் தடயவியல் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. சில தினங்களுக்கு முன்பு டில்லி செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் காஷ்மீரில் உள்ள காவல் நிலையத்தில் வெடி விபத்து நிகழ்ந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி காண்போரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது.